வணக்கம்ப்பா. இந்த நெஞ்சு சளி இருக்கிறவங்க என்ன செய்யலாம்னா, ஒரு டம்ளர் ஒரு டம்ளர் ஒன்றரை ஒன்றே கால் டம்ளர் கூட தண்ணி எடுத்துக்கலாம். அதில் வந்து மூணு வெத்தலை காம்பு எடுத்துட்டு பொடி பொடியாக கிள்ளி அதுக்குள்ளே போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு முக்கால் டம்ளர் வர வரைக்கும் வச்சு அதை வந்து அப்படியே கூட குடிக்கலாம். இல்லை நாங்கள் அப்படி குடித்தா ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் தேன் தேன் கலந்துக்கிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லது. அதில் தேன் கலந்து நீங்கள் குடிக்கலாம். தேன் இல்லைன்னா நீங்கள் வெறுமனை கூட நல்லா குடிக்கிற சூட்டில் நீங்கள் குடிச்சு வரலாம். அப்படி குடிச்சு வரும்போது நெஞ்சு சளியும் சரியாகும், இருமலும் சரியாகும். அப்புறம் அடிக்கடி திரும்ப திரும்ப அந்த மார்பு சளி வர்றதுக்கு வந்து உள்ளே வந்து மா பூஞ்சான் தொற்று இருக்கும், அந்த தொற்றையும் அழிச்சு போடும். அதனால் நீங்கள் இந்த வெத்தலை தண்ணியை வந்து காலையிலையும் சாயந்தரமும் மூணு நாளைக்கு தொடர்ந்து குடிங்க. உங்களுக்கு இந்த மார்பு சளி சரியாக போயிடும். அதோடு நீங்கள் எந்த உணவுகளையும் தண்ணியோ சுடு தண்ணியோ எதுனாலும் சூடாக குடிங்க. குடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த மார்பு சளி அகன்றும்.